ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான டாபிக் தாங்க பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண்ணுடைய கல்வி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். மோஸ்ட்லி இது வந்து எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயங்க. அதாவது ஃபஸ்ட்டு வந்து கல்வினா என்னன்னு பார்த்துடலாங்க. கல்வினா பார்த்துக்கோங்க, ஒவ்வொரு மனுஷனுடைய அடிப்படை உரிமை தாங்க கல்வின்னு சொல்கிறோம். அது பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, கல்வின்றது எல்லாருக்குமே வந்து சமந்தாங்க. கல்வி பார்த்திங்கன்னா ஒரு மனுஷனுடைய சரி, தவறு, நீதி, அநீதி இது எல்லாத்தையுமே வந்து கல்வி தாங்க வேறுபடுத்தி காட்டுது. இது வந்து முக்கியமாக நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண் கல்வியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பெண் கல்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அவங்களுடைய தனிப்பட்ட வளர்ச்சிங்க. தனிப்பட்ட வளர்ச்சின்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து சமூகத்தினுடைய வளர்ச்சிக்கும் ரொம்ப முக்கியமானதாக இருக்குங்க. தனிப்பட்ட வளர்ச்சினா என்னங்க சொல்லுவோம் நம்ம? அவங்களுடைய தன்னம்பிக்கையை வந்து அதிகப்படுத்தும். கண்டிப்பாக படித்த பெண்களுக்கு வந்து தன்னம்பிக்கை வந்து அதிகமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் அவங்களுடைய அறிவுத்திறனும் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, பெண்கள் பார்த்திங்கன்னா சுதந்திரமாக வாழறதுக்கும் அவங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தவும் இந்த கல்வி பார்த்திங்கன்னா ரொம்பவே பயன்படுது அப்படின்னு தாங்க சொல்வோம். நல்லா படிச்சுட்டு குடும்பத்தில் வாழுற பெண்கள்லாம் பார்த்திங்கன்னா தங்களுடைய குழந்தைங்களுடைய உடல் நலத்துலேயும் சரி, அதுவும் இல்லாமல் குழந்தைங்களுடைய கல்விக்கும் சரி ரொம்பவே முக்கியத்துவம் தருவாங்க. அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்மளுடைய சமூகத்தினுடைய வளர்ச்சிக்கும் பொருளாதாரோடைய வளர்ச்சிக்கும் பெண்களுடைய கல்வி பார்த்திங்கன்னா ரொம்பவே பங்களிப்பு அதிகமாக இருக்குன்னு தாங்க நம்ம சொல்லணும். பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லா துறையிலையும் வந்து கால் தடம் பதிச்சிருக்காங்க அப்படின்னு தாங்க நம்ம சொல்லணும். எல்லா துறையிலையுமே இருக்காங்க. அதாவது வந்து பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா நாட்டினுடைய கண்கள் அப்படின்னும் சொல்லலாம். ஒரு பெண் படித்தால் ஒன்று சொல்லுவாங்க, ஒரு பெண் படித்தால் வந்து பார்த்திங்கன்னா அந்த குடும்பமே படித்தா மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கண்டிப்பாக அது உண்மைதாங்க. அதுவும் இல்லாமல் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த காலத்தெல்லாம் அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பு எதற்கு அப்படின்னு சொன்ன காலம்லாம் இப்போ போயிடுச்சுங்க. பெண்கள் பார்த்திங்கன்னா இப்போ நிறைய முன்னேறிட்டு வராங்க. நிறைய படித்து பெரிய பெரிய துறைகள்லாம் வந்து நிறைய வந்து சாதனைகள்லாம் படைச்சிட்டு வராங்க. இதில் உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா என்னையே கூட எடுத்துக்கலாங்க. நான் வந்து படிக்கும்போது பார்த்திங்கன்னா எனக்கு நிறைய படிக்கணும் அப்படின்னு ஆசை. பட் வந்து என்னுடைய ஃபேமிலிலேயும் சரி, என்னுடைய ரிலேட்டிவ்லாம் சரி, எதுக்கு படிக்க வைக்கிற, வேண்டாம், பொம்பளை புள்ள எதுக்கு இவ்வளோ தூரம் படிக்க வச்சுட்டு இருக்க, பேசாமல் கல்யாணம் பண்ணி கொடுத்துடு அப்படின்லாம் சொன்னாங்க. ஏங்க, என்னுடைய கூட பிறந்தவங்களே கூட என்னை அப்படிலாம் சொல்லியிருக்காங்க எங்கள் அம்மாக்கிட்ட. ஸோ வந்து அம்மா வந்து அதை பற்றிலாம் எதையுமே வந்து காதுலயே வாங்கிக்கலைங்க. என் பொண்ணு படிக்கணும், நிறைய படிக்கட்டும், அவளுடைய லைஃப் வந்து எதிர்காலத்தில் எப்படி இருக்குமோ, நாளைக்கே அவளுக்கு வந்து ஒரு மேரேஜ் ஆகிட்டு போகிறா அப்படின்னா அவளுடைய லைஃப்பை பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வந்து கண்டிப்பாக வந்து இந்த படிப்பு மூலிமா கிடைக்கும். அவள் வந்து சுயமாக வந்து யோசிக்கிறதும் சரி, சுயமாக வேலைக்கு போகிறதும் சரி, படிப்பு இருந்தால் அவளுக்கு நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவளுடைய சொந்த காலில் கண்டிப்பாக நிற்பா. அதனால் வந்து அவளை வந்து நான் கண்டிப்பாக படிக்க வைப்பேன் அப்படின்னு தாங்க எங்கள் அம்மா வந்து என்னை மோட்டிவேட் பண்ணி என்னை இவ்வளோ தூரம் படிக்க வச்சாங்க. மேரேஜுக்கு அப்புறமும் நான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய படித்தேங்க. இன்னமும் நான் படிச்சுட்டு தான் இருக்கேன். எனக்குமே வந்து 3 குழந்தைங்க ஆகிட்டாங்க. 3 குழந்தைங்க ஆகியுமே நான் இன்னுமே படிச்சுட்டு இருக்கேங்க. ஸோ வந்து படிப்புக்கு வந்து வயசே கிடையாதுங்க. எந்த வயசில் வேணாலும் படிப்பு வந்து கண்டிப்பாக படிக்கலாங்க. ஆனால் இன்னும் பார்த்திங்கன்னா சில கிராமப்புறத்தெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து பெண் பிள்ளைகளை வந்து படிக்க வைக்க மாட்றாங்க. போதும் படித்தது போதும், அது படித்து என்ன பண்ண போகுது, இன்னொருத்தவங்க வீட்டுக்கு தானே போக போகுது, இன்னொருத்தவங்கள மேரேஜ் பண்ணிவிட்டு போக போகுது, அவங்களுக்கு தானே சம்பாரித்து கொடுக்க போகுது அப்படின்லாம் நிறைய பேர் வந்து இன்னும் விழிப்புணர்வே இல்லாமல் இருக்காங்கங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோன்னே நான் சொல்லலாம். கண்டிப்பாக பெண் பிள்ளைகளை அப்படிலாம் நினைக்கவே நினைக்காதீங்க. கண்டிப்பாக வந்து அவங்கள படிக்க வைங்க. அதுவுமே வந்து அவங்களுடைய எதிர்காலத்துக்கு வந்து கண்டிப்பாக அது வந்து வழிவகுக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ பெண் பிள்ளைங்க படித்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த குடும்பத்தில் எல்லாருமே வந்து நல்ல ஒரு அறிவோடு இருப்பாங்க. நல்ல குணத்தோடையும் நல்ல ஆற்றலோடையும் கண்டிப்பாக இருப்பாங்க. அதுக்காக தான் நான் முக்கியமாக சொல்கிறேன். ஏன்னா நானுமே வந்து இவ்வளோ தூரம் படிச்சிருக்கேன். அதுவும் இல்லாமல் என்னுடைய ஹஸ்பண்டுமே வந்து ரொம்ப எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கார். ஸோ வந்து நான் வந்து படித்து இப்போ ஒரு நல்ல ஒரு வேலையில் இருக்கேன் அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து என்னுடைய அம்மாவும் சரி, என்னுடைய ஃபேமிலியில் பார்த்திங்கன்னா என்னுடைய ஹஸ்பண்டும் சரி ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. ஸோ வந்து நானுமே வந்து என்னுடைய குழந்தைங்கள நல்லா படிக்க வைக்கணும் தாங்க ஆசைப்பட்றேன். அதே மாதிரி வந்து நீங்களுமே வந்து பெண் பிள்ளைகளை கண்டிப்பாக படிக்க வைங்க. அவங்களுடைய சுய காலில் கண்டிப்பாக நிற்கட்டும். அதுக்காக வேண்டி தாங்க இந்த வீடியோ. ஏன்னா வந்து ஒரு டைம் வந்து நான் பஸ்ஸில் போயிட்டுருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு வயசான பாட்டிங்க 2 பேர் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. என்ன பேசுனாங்க அப்படின்னா, அவங்களுடைய பேத்தி வந்து சென்னையில் படிக்குதாம். சென்னையில் படிக்கிறா, சொன்னால் கூட கேட்க மாட்றாங்க, படிக்க வைக்காத போதும், மேரேஜ் கல்யாணம் பண்ணி விட்டுடலான்னு சொன்னால் வந்து பண்ண மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் படிக்கணும் படிக்கணும்னு சொல்லிட்டு அதை படிக்க வச்சுட்டு உக்காந்துருக்குறாங்க. படிப்பும் முடிச்சிடுச்சு. முடிச்சுட்டு இப்போ ஒரு வேலைக்கு போகுது. இப்போ பார்த்தா 1008 நோய் வந்துடுச்சு, அதுக்கு உடம்பு சரியாமல் ஆகிப்போச்சு அந்த வேலைக்கு போயிட்டு. இப்போ வந்து பார்த்தா வீட்டில் வந்து இருக்குது. இது எதுக்கு படிக்க வைக்கணும், பணம் செலவு பண்ணணும் அப்படிலாம் வந்து அந்த பாட்டி வந்து பேசினாங்க. உண்மையிலே வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதுவும் இல்லாமல் என்ன சொல்கிறாங்கன்னா, எதுக்குமா பொம்பளை பசங்கள்லாம் படிக்க வைக்கணும், ஏன் அவங்கள படிக்க, அவன் இன்னொருத்தன் வீட்டுக்கு போக போகுது, கல்யாணம் பண்ணின்னு போக போகுது, அது எதுக்கு படிக்க வச்சு நம்ம வந்து அதை இது பண்ணிகிட்டு இருக்கணும் நம்மளுக்கா சம்பாரித்து போட போகுது, நம்மளுக்கா செய்ய போகுது அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு அவங்க வந்து பேசினாங்க. நான் வந்து அவங்கக்கிட்ட போய் பேசலான்னு பார்த்தேன். பார்த்தா பஸ்ஸு வந்து அதுக்குள்ளே எடுத்துட்டாங்க. நிறைய கூட்டம் வந்துடுச்சு. அதனால் வந்து என்னால் பேச முடியல. ஸோ அது மாதிரி வந்து யாருமே நினைக்காதீங்க. அதுவும் நம்மளுடைய சுயநலத்தை கண்டிப்பாக பார்க்காதீங்க. நமக்கா செய்ய போகுது அப்படின்ற எண்ணமே வேண்டாம். அவங்களுடைய வருங்காலம், அவங்களுடைய காலத்துக்கு அவங்க வந்து நல்லா இருக்கணும்னு நினைங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பெண் பிள்ளைங்கள படிக்க வைக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக ஒரு லைக் போடுங்க. தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். பாய்.